வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளியின் தலைப்பு தரம் பிரிக்கப்பட்ட பதிவுகள். பதிவுகள் என்று சொல்லும் பொழுது எது பதிவாகிறது என்று பார்த்தால் எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றும் பதிவாகிறது. அந்த எண்ணம் என்பது மனதில் தோன்றக்கூடியது. சொல் என்பது அந்த மனமும் புலனும் இணைந்து வெளிப்படக்கூடிய ஒரு செயலாக மாறுகிறது. அதன் பிறகு செயல் என்று சொன்னால் புலன் வழியாக மட்டுமல்ல, நமது உடல் உறுப்புகள் முழுவதும் இந்த மனம் இணைந்து செயல்படக்கூடிய செயல்கள் அனைத்தும் செயல்கள் என்று சொல்லுகிறோம். ஆக எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றும் பதிவாகிறது என்று சொல்லுகிறோம். இந்த பதிவு என்பது எப்படி ஆகிறது என்று கேட்டால், ஏன் பதிவாகிறது, எங்கு பதிவாகிறது, எப்படி பதிவாகிறது, இது எல்லாம் பதிகிறது என்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் இதற்கெல்லாம் மூல காரணம் எதுவாக இருக்கும் என்று சிந்தனை செய்து பார்த்தால், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்ற ஒரு ஆற்றலினால்தான் இந்த பதிவு என்பதே நிகழ்கிறது. அப்ப சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அதனுடைய ஆற்றல் இருந்து கொண்டே இருக்கிறது. எங்கெல்லாம் மையங்கள் ஏற்படுகிறதோ அந்த மையத்தை சுற்றிலும் அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இருந்து கொண்டே இருக்கும். முழுமையாக சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருந்தாலும், இப்போ பூமி என்று இருக்கிறது என்று சொன்னால் இந்த பூமியை சுற்றிலும் ஒரு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் பூமியின் மையத்தை நோக்கி அழுத்திக் கொண்டிருக்கும். அதே போல ஒரு மனிதன் என்று எடுத்துக்கொண்டால் அந்த மனிதனுக்கு ஒரு கருமையம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த மனிதனை சுற்றிலும் ஒரு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இருந்து கொண்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு பொருளை சுற்றிலும் ஒரு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கும். இதை நீங்கள் எப்படி உணரலாம் என்று சொன்னால், ஒரு குழாயை லேசாக திறக்கிறீங்க, ஒரு சொட்டு தண்ணீர் மட்டும் வெளியே வருவது அந்த அளவுக்கு திறக்கிறீங்க. அந்த தண்ணீர் அப்படியே ஒரு சொட்டு நீர் அப்படி நீளமாக வெளியே வரும். வெளியில வந்து அந்த குழாயிலிருந்து டிட்டாச் ஆட்ட அடுத்த சணம் அது உருண்டை வடிவமாக மாறி அந்த உருண்டையாக ஒரு துளியாக கீழே வருகிறது. யார் அதை உருட்டி விட்டது என்று பார்த்தால் அதுதான் அந்த சூழ்ந்தழுத்த மாற்றம். அப்படி இது அழுத்திக்கொண்டே இருப்பதனால் எண்ணம், சொல், செயல் இவை அனைத்தும் என்ன ஆகிறது? உள்ளே பதிவாகி விடுகிறது. எங்க பதிவாகிறது? உடல் செல்களில், மூளையில், உயிர் துகள்களில், ஜீவகாந்தத்தில், கருமையத்தில் இதெல்லாம் பதிவாகிறது. இப்போ அப்படி பதிவாகும் பொழுது எண்ணம், சொல், செயல் என்ன இருந்ததோ அதை அப்படியே பதிவாகக்கூடிய இடங்கள் உடல் செல்கள், மூளை, உயிர் துகள்கள், அந்த ஜீவகாந்தம் என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த பதிவுகள் கருமையத்தை சென்று அடையும் பொழுது சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாகிய இறைநிலையின் அழுத்தத்தால் தான் இது பதிகிறது. அது மையத்தை அடையும் பொழுது, கருமையத்தை அடையும் பொழுது அங்கு அறிவாகிய தெய்வமாகிய அந்த தெய்வம் இருக்கிறது. எந்த மையமாக இருந்தாலும் அறிவாகிய தெய்வம் இல்லாத மையம் இல்லை என்பது நமக்கு தெரியும். அங்கு செல்லும் பொழுது அது என்ன ஆகிறது? இந்த செயல் எப்படிப்பட்ட செயல் என்று பார்க்கிறது. அது தனக்கோ பிறருக்கோ துன்பம் விளைவிக்கக்கூடிய செயலா, துன்பம் போக்கக்கூடிய செயலா என்று பிரித்து பார்க்கக்கூடிய கூர்தலரம் என்ற ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய இடம் கருமையம்தான். அப்ப கருமையம் என்பது அந்த நமது இறைநிலையின் தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலரம் என்பதில் அந்த கூர்தலரம் என்ற அறம் நிகழ்த்தப்படுவது, அது செயலாவது என்பது கருமையத்தில் தான். அப்ப அந்த இடத்தில் கருமையத்தில் அது பதிவாகி விடுகிறது. எப்படி? அது அது நல்ல செயல் தீய செயல் என்பதற்கு தகுந்தாற் போல பாவம் புண்ணியம் என்று பிரிக்கப்பட்டு அங்கு பதிவுகள் ஆகிறது. இப்போ அந்த தீய செயல் நல்ல செயல் என்று அது இந்த செயலை வைத்து எப்படி முடிவு செய்கிறது என்று பார்த்தால் இந்த செயலை வைத்து அது முடிவாவது இல்லை. நல்லது கெட்டது என்ற தரம் பிரிப்பது என்பது அந்த செயலை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்படுவது இல்லை. அது எதை அடிப்படையாக கொண்டு என்று சொன்னால், அந்த சொல்லாலோ செயலாலோ இன்னொரு கர்மயத்திற்கு, இன்னொரு உயிருக்கு, இன்னொரு நபருக்கு விளைவு வருகிறது அல்லவா, அந்த விளைவு துன்பம் ஆக வருகிறதா, துன்பம் போக்கக்கூடியதாக வருகிறதா என்று அந்த விளைவை வைத்துத்தான் இங்கு தரம் பிரிக்கப்படுகிறது.
அப்படி என்று சொன்னால் இந்த தரம் பிரிக்கப்பட்ட பதிவுகள் என்பது கருமையத்தில் மட்டும் என்று சொல்கிறோமே, ஏன் இது கருமையத்தில் மட்டும் தரம் பிரிக்கப்படுகிறது என்று சொன்னால், தரம் பிரித்து பார்ப்பதற்கு அதனுடைய விளைவை கணித்துத்தான் தரம் பிரிக்க முடியும். அந்த விளைவு யாரிடம், யார் அந்த செயலின் விளைவை அனுபவிப்பவர் என்று அங்கு தொடர்பு கொண்டு அந்த விளைவுக்கு ஏற்றார் போல்தான் இங்கு இந்த பதிவு பதிவு செய்யப்படும். அப்படி என்று சொன்னால் ஒரு கருமையம் அந்த நபரோடு அந்த செயலால் தொடர்பு கொண்ட இன்னொரு நபர் இருக்கிறாரே அல்லது இன்னொரு உயிர் இருக்கிறதே, அதனுடைய கருமையத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அங்கு வரக்கூடிய விளைவை கணித்து இங்கு தரம் பிரித்து இந்த பதிவை பதிய முடியும். அப்படி என்று சொன்னால் இப்ப ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு ஜீவனும், ஒவ்வொரு மனிதனும் அல்லது ஒவ்வொரு உயிரினமும் எதனால் இணைக்கப்பட்டிருக்கிறது? நாம் பார்த்தால் ஒவ்வொரு மனிதன் வேறு வேறு மனிதன் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு உயிரினமும் வேறு வேறாக நமக்கு தெரிகிறது. ஆனால் அந்த ஒவ்வொரு உயிரினத்துக்கும் கருமையம் இருக்கிறது அல்லவா? அந்த கருமையம் முழுவதும் இணைப்பாகத்தான் இருக்கிறது. நாம் கருமையங்களின் இணைப்பாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். இது ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த கருமையங்களின் இணைப்பு என்பது ஒரு பெரிய நெட்வொர்க். அந்த மாதிரியான ஒரு இணைப்பாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒவ்வொரு கருமையத்திலும் இருப்பது யார்? அறிவாகிய தெய்வம் தானே. அப்ப இன்னைக்கு 850 கோடி மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் 850 கோடி அங்கு கருமையங்கள் இருக்கிறது. 850 கோடி கருமையத்திலும் அதே அறிவாகிய தெய்வம் தான் இருக்கிறது. அப்ப இவை அனைத்தும் ஒரு இணைப்பாகத்தான் இருக்கிறது. இந்த இணைப்பு இருப்பதனால் இந்த கருமையத்தில் அந்த பதிவு என்பது தரம் பிரிக்கப்படுகிறது. எப்படி? அது அந்த செயலினால் எந்த நபரோடு தொடர்பு கொண்டோமோ அந்த நபரில் என்ன விளைவு வந்ததை என்பதை கணித்து அது துன்ப விளைவாக இருந்தால் இங்கே அது பாவம் என்றும், அது துன்பம் போக்கும் விளைவாக இருந்தால் புண்ணியம் என்றும் பிரிக்கப்படுகிறது. அப்ப தரம் பிரிப்பது என்பது ஒரு நபரின் செயலை வைத்து இல்லை. ஆனால் இப்பொழுது மற்ற இடங்களிலெல்லாம் பதிகிறது என்றால் அது என்ன செய்கிறோமோ அந்த செயல் அப்படியே பதிந்துவிடும். அது பிரிப்பதற்கு அந்த இன்னொரு நபரோடு தொடர்பு கொள்வது என்பது இந்த உடல் செல்களால் தொடர்பு இருக்கிறதா? இல்லை.
இந்த மூளையோடு தொடர்பு இருக்கிறதா என்றால் அதெல்லாம் இல்லை, நேரடியாக தொடர்பில் இல்லை. கருமையம் மட்டும்தான் எல்லா கருமையங்களோடும் இணைப்பு பெற்று இருக்கிறது. அதனால்தான் இங்கு அந்த தரம் பிரித்தல் என்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அப்படி பிரிக்கப்பட்ட அந்த பதிவுகள், அந்த பாவம் என்று சொன்னால் அந்த பாவம் பாவப்பதிவு என்று சொல்லும்போது அது வெறும் பாவப்பதிவு என்று பிரிக்கப்படுகிறதா என்றால் அதுவும் இல்லை. அது எப்படி எல்லா செயல்களையும் பாவப்பதிவு என்று ஒரு ஜெனரலைஸ்டா அப்படி பிரிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த ஒரு செயல் அங்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்தியதல்லவா? அந்த துன்பத்தின் அளவு என்ன, எவ்வளவு துன்பம் என்பதை இந்த கர்மயம் அந்த கர்மயத்தோடு இணைப்பு பெற்று அந்த தொடர்பில் அந்த துன்பத்தின் அளவை கணித்து அந்த துன்பத்தின் அளவுக்கு தகுந்தாற்போல் இந்த பாவம் என்ற அந்த பதிவினுடைய தன்மையை, அடர்த்தி தன்மையை வைத்து அந்த பதிவாகிறது. அப்ப ஒவ்வொரு அந்த பாவ பதிவுக்கும், அது பாவமாக இருந்தாலும் புண்ணியமாக இருந்தாலும் அதனுடைய அழுத்த தன்மை எவ்வளவு என்பது அங்கு நடக்கக்கூடிய விளைவை வைத்து கணிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்றால் இந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய இறைநிலை எவ்வளவு அந்த நெட்வொர்க்கில் எப்படியெல்லாம் வேலை செய்கிறது என்று பாருங்கள். இப்பொழுது நேரடியாக இங்கு அருகில் இருக்கக்கூடியவரோடு நாம் ஏதோ செயலில் ஈடுபடுகிறோம், அதை அந்த கர்மயத்தோடு தொடர்பு கொண்டு கழிக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இங்கிருந்து நீங்கள் எத்தனையோ மைல் தொலைவில் இருக்கக்கூடிய நாட்டில் இருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு சொல்லின் மூலமாக ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மனிதன் துன்பப்படுகிறான். அந்த துன்பம் அங்கிருக்கக்கூடிய அந்த கர்மயம் நமது கர்மயத்தோடு இணைப்பு பெற்று அதையும் பதிகிறது என்று சொன்னால் இந்த கர்மயத்தினுடைய நெட்வொர்க் என்பது எவ்வளவு பெரிய நெட்வொர்க்காக இருக்கும். இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களின் மையத்தோடும் இது நெருங்கிய அந்த தொடர்புடைய ஒரு தொடர் தொலைவு இயக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் நாம் மென்பொருள் என்று சொல்லுகிறோம், இறைவனுடைய மென்பொருள் என்று சொல்லுகிறோம். அப்படி அது அதற்கு தகுந்தாற்போல் அதனுடைய வீரியத்திற்கு தகுந்தாற்போல் அந்த பதிவு ஆகிறது. அதே போல புண்ணிய செயலாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு துன்பத்தை போக்கியது என்ற அடிப்படையில் அது புண்ணிய பதிவாக மாறி அது எவ்வளவு துன்பத்தை போக்கியதோ அதற்கு சமமான இங்கு இருக்கக்கூடிய அந்த பாவப்பதிவை அதை செயலிழக்க செய்யும் வேலையையும் இதே கர்மயம்தான் செய்கிறது. ஆக இந்த தரம் பிரிக்கப்படுவதால் அங்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஒன்று, நமது செயல்களின் மூலமாக பாவப்பதிவுகள் கூடும். எப்பொழுது நாம் துன்பம் கொடுக்கும் செயல்களாக செய்து கொண்டிருந்தான் ஒரு மனிதன் என்று சொன்னால் அங்கு பாவப்பதிவுகள் கூடுகிற வேலை நடக்கும்.
இவன் புண்ணிய செயல்களாக செய்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் அங்கு தரம் பிரிக்கப்பட்டு அந்த இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நிலை வரும். அப்ப இந்த தரப்பதிவு என்ற இடத்தில், தரம் பிரிக்கப்படக்கூடிய இடத்தில் நாம் பாவங்களை கூட்டிக் கொள்கிறோமா குறைத்துக் கொள்கிறோமா என்பது நாம் செய்யக்கூடிய செயல்களை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கிறது. இவ்வாறு இந்த கர்மயத்தில் கூட்டி கழித்து மீதம் இருக்கக்கூடியதைத்தான் தற்போது இருக்கக்கூடிய அந்த கரண்டில் இருக்கக்கூடிய பதிவுகளாக நாம் பார்க்கிறோம். அதைத்தான் என்ன சொல்லுவாங்க, அந்த சஞ்சிதம் பிளஸ் பிராரப்தம் அந்த டோட்டல் தான் இருக்கு. அந்த டோட்டல் இருக்கிறதுல நாம் எவ்வளவு புண்ணியம் செய்து கழிக்கிறோமோ அது போக மீதம் தான் அங்கு செயல்படத்தக்க பதிவுகளாக இருக்கும். அப்படி செயல்படத்தக்க பதிவுகள் எல்லாம் என்ன ஆகும் என்று சொன்னால் இந்த வான்காந்தத்திலும் பதிவாகும். எதற்கு என்று சொன்னால், இப்போ இந்த வான்காந்தம் முழுவதும் சமுதாய பதிவு என்று இருக்கிறது என்று maharishi சொல்லுகிறார்கள். சமுதாய பதிவு இது ஏன் என்று பார்த்தால், இந்த பதிவுகள் எல்லாம் அதிகமாகும் போது நாம் அதை கழிக்காமல், புண்ணியம் செய்து கழிக்காமல் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு அது துன்ப விளைவாக வந்து அந்த பாவத்தை குறைக்கக்கூடிய ஒரு நிலை ஒரு தனி மனிதனுக்கு தனி கர்மயத்தில் நாம் நடப்பதை பார்க்கிறோம். ஆனால் இது அதிகமாகிக் கொண்டே போகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா மனிதர்களுக்கும் தனித்தனியாக அந்த கர்மவினை கழிப்பது என்பது இண்டிவிஜுவலான ஒரு விளைவு வருகிறது. ஆனால் இந்த கர்மயத்தில் இருக்கக்கூடிய அந்த பாவ வினையினுடைய அளவு கூடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். மனிதர்கள் அனைவரும் பாவப்பதிவுகளை அதிகமாக வைத்திருந்தால் அது இந்த வான்காந்தத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகி சமுதாய பதிவாக மாறி அது என்ன ஆகிறது, ஒட்டுமொத்தமாக இயற்கை சீற்றம் என்று வந்து ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய கர்மயங்கள் அனைத்தையும் அது தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடியதாக மாறிவிடுகிறது. அந்த இயற்கை சீற்றம் என்று வருகிறதே, அதற்கு காரணமே இந்த கர்மயத்தில் தரம் பிரிக்கப்பட்ட அந்த பதிவாகிய பாவப்பதிவு. அந்த புண்ணியம் என்று கழிக்கப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய பதிவுகள் வான்காந்தத்தில் அடர்த்தி அதிகமாகும் போது மொத்தமாக இந்த மனித குலம் அனைத்திற்கும் ஒரு துன்பத்தை கொடுத்து அதனுடைய அழுத்தத்தை குறைப்பதற்காகத்தான் இந்த சமுதாய பதிவு என்று வருகிறது. ஆக இந்த இயற்கை சீற்றம் என்று சொல்லும்போது இந்த இயற்கை சீற்றம் என்பதே ஒட்டுமொத்த கர்மயங்களில் இருக்கக்கூடிய பதிவுகளை சமுதாய துன்பமாக மாற்றி அதை கழிப்பதற்காகத்தான். ஆக இதன் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? கர்மயத்தில் ஒவ்வொரு மனிதனும் அந்த பாவப்பதிவுகளை குறைக்கக்கூடிய அளவிலே புண்ணியம் என்பதை அதிகமாக செய்து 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 அதை கழித்து கொண்டிருந்தான் என்று சொன்னால், இந்த சமுதாய பதிவுகள் என்பது வீரியம் அடையாது, இயற்கை சீற்றம் என்பதே வராது. ஆக இந்த இயற்கை சீற்றம் என்று இந்த உலகில் வருவது முழுவதும் மனிதனின் கர்மயத்தில் இருக்கக்கூடிய இந்த தரம் பிரிக்கப்பட்ட பதிவுகளின் அழுத்தம்தான் காரணம். இந்த விலங்குகள் கூட காரணமில்லை. ஏனென்றால் அவைகள் யாரும் எந்த விலங்குகளும் எந்த உயிரினங்களும் எதற்கும் துன்பம் கொடுத்து பாவப்பதிவு என்பதை உருவாக்குவது இல்லை. மனிதன் மட்டும்தான் இவ்வாறு உருவாக்கி கொண்டிருக்கிறான். ஆக இந்த இயற்கை சீற்றங்கள் முழுவதும் மனிதனுக்காகவே வருகிறது. மனிதனை துன்பப்படுத்தி அதை சமன் செய்வதற்காகத்தான் வருகிறது. ஆக இந்த இயற்கை சீற்றங்கள் வராமல் இருக்க வேண்டும் என்று சமுதாய மக்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் இந்த தத்துவத்தை தெளிவாக தெரிந்திருந்தால்தான், இந்த சமுதாயம் முழுவதும் தெரிந்து சமுதாயம் முழுவதும் மாற்றினால்தான் அதை மாற்ற முடியும். அந்த அளவிலே இது சமுதாயம் முழுவதற்கும் எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு தத்துவமாக, புரிய வேண்டிய ஒரு தத்துவமாக இருக்கிறது. இதை நாம் இந்த சமுதாயத்துக்கு எடுத்துச் சென்று ஒவ்வொரு தனி மனிதனிடம் கர்மயத்தையும் தூய்மை செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவோம். இந்த உலகம் முழுவதும் அமைதியும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிலைப்பதற்கு நாம் நம்மாலான உதவியை செய்வோம். வாழ்க வளமுடன்.